சுர் சுர் சுர். ஏல, இப்ப எதுக்கு சுரு சுருன்னு வச்சிட்டு இருக்க? எதுக்கு இப்படி வண்டியில வான்னு கூப்பிட்டு இங்கன உட்காத்தி வச்சிட்டு இருக்க? போ, எதுக்கு கூப்பிட்டியா அங்க போ. இங்கன நின்னு எங்க அம்மா யாரா பார்த்தவனா அவ்வளவுதான். சும்மாவே உன் கூட சேரியதை வச்சு ஏசிக்கிட்டே இருப்பா. இது இப்ப உன் கூட வண்டியில வரேன்னு தெரிஞ்சுன்னு வை, கம்பியை பழுக்க வச்சு வாயிலே சூட சுட்டுருவா. இருட்டி இரு இரு, கொஞ்ச நேரம் இரு. சுர் சுர். பைத்தியமால நீ, கிறுக்கே. என்னத்தல சுர்ரு சுர்ருன்ட்டு கிடக்க? கொஞ்சம் இரு அமுட்டி ஊதா, வாயை மூடிக்கிட்டு. ஷோ இவனோடி.
பகிராளி, எவ என்ன கேட்டாலும் அணக்கம் காட்டாதுன்னா எல்லாரும் பொறாம பிடிச்ச நாய்வா. நம்ம சுவாசியம் பக்கம் போறோம்னு சொன்னோன்னு வை, அப்ப அவளுக்கு எங்கேயோ லட்சக்கணக்கில் பணம் வந்துட்டுன்னு சொல்லுவாளுவா. அதனால கம்பு போய் கையில இருக்கு, கேட்டாள்வன்னா கடைக்கு போறோம்னு சொல்லிரு.
சரி அத்தி, எப்படியோ என் நிலைமை நல்ல நிலைமையில மாறினா சரிதான். எவ்வளவு கஷ்டமா இருக்கு என் வாழ்க்கை.
அதுக்குன்னு தண்ணியில விழுந்து தவளை நீச்சல் அடிக்க முடியும்? வா வா, வாழ்க்கைனா கஷ்டம் இருக்க தான் செய்யும். நம்ம தான் ஜமாளிக்கு அனுசரிச்சு போகணும். வா போவோம்.
சிலுக்கு சிலுக்கு மினுக்கு மீனுக்கு
கேரு கிழட்டு பயலுக்கு பாட்டை பச்சியா சிலுக்கு சிலுக்கு மினுக்கு மினுக்கு. நான் இல்லைன்னா இவருக்கு கை காலு சாரல நிற்காது. பேசாம கிரி, என்னத்த பாடுகாரன்னு பாப்போம். நீ இருக்க அவருக்கு.
வழுக்கு வழுக்கு வண்டி இப்போ போச்சு தெருக்கு. ஏ ஹுய்யாரே ஹுய்யா, அம்மாடி இது பொய்யா. ஏ உய்யாரே உய்யா,
அம்மாடி பொய்யா
அம்மாடி இது பொய்யா. எட்டி மொட்டை என்னடி பாட்டு பாடுத கூட சேர்ந்து?
சவத்து மூடி என்ன பாட்டு போய் பாடிட்டு இருக்கிற? சிலுக்கு சிலுக்கு மினுக்கு மினுக்கா மினுக்கிட்டாலும் போதும், வாயில அறுப்பு வாங்கிட்டு போயிடாதியும். ஒண்ணு வீட்டுக்கு ஓத்துற மாதிரி இருக்கியா, இல்லைன்னா ஊருக்கு ஓத்துற மாதிரி இருக்கியா. சீ, பாட்டு பாடுறதுல பாட்டு கிழட்டு வயல கிழவன் வயசுல சிலுக்கு பாட்டு தேவை, சிலுக்கு பாட்டு. வந்தேனே உங்களுக்காண்டி தாங்க போறேன். சுவாசியம் பார்த்துட்டு வாரேன், நேடு சுவாலியா முடிக்க.
கிறுக்கியா இருப்பா போல, சும்மா இருக்க வந்துட்ட வம்புக்கு வரத வேறு பைத்தியாரி.
வஜ்ராளி வாத்தி அவர்கிட்ட வந்து கதை விட்டுட்டு இருக்காயண்டி.
ஐயோ, நான் கதை விடலன்னு வாரேன். யாச்சி கீதா இருக்கா, எப்படியும் கேப்பா எங்க போறியேன்னு சொல்லணுமா எப்படி? ஏக்கா யாச்சி எங்க போறியோ? கம்பு போய் கொண்டுட்டு கடைக்கா. இல்ல என்னது மாத்தி மாத்தி சொல்லுதியோ?
ஆமாடி.
வேற எங்கக்கா போறியோ? யாச்சி சொல்லத்தான்னு கேட்டா வாயை முடிச்சு வந்துட்டு. கீதா கடைக்கு தான், கடைக்கு பக்கத்துல ஒரு கடைக்கு, இது பக்கத்துல தான். நானும் சும்மா தான்க்கா இருக்கேன். வேணா அந்த கம்பு பைய தூக்கிட்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டாம் முட்டி, நாங்க ரெண்டு பேரும் போறோம். ஆளாளுக்கு அவ்வளோ பேரையும் கூட்டிட்டு போய் இருக்க நூறுரூவா நூறுரூவாக்கு சாதனை வாங்கிக்கு நூறு பேரா நாங்க போயிட்டு வந்துருக்கோம் முட்டி.
நூறு ரூபா சாதனத்தை எப்படி தூக்கிட்டு வருவிய? இருங்க நானும் வாரேன். அம்மா போவோமா?
ஏடி பைக்கேறி வேண்டான்னு உங்களுக்கு கேட்காதே வா.
கீதா பரவாயில்ல கீதா, நாங்க போயிட்டு வரோம். கடைக்கு போயிட்டு வேற ஒரு இடத்துக்கு போகணும் பத்துக்கோ. அவ்வளவு பேரும் போனா நல்லா இருக்காது. பரவாயில்ல நாங்க போயிட்டு வரோம். எங்கக்கா சொல்லுங்க? ஒண்ணு இல்ல, நான் தானே.
ஏடி அவங்க சுவாசியம் பார்க்க போறாட்டி வீட்டில் ஒரே அடிபுட்டியா இருக்கணும். சுவாசியம் பார்க்க போற மாப்பிள்ளைக்கு அவளுக்கு ஒரே சண்டை. உனக்கு அப்படி இல்லை மாப்பிள்ளை பாரிங்கள தானே இருக்கா, ஒரு குவாடர் செல்ல வேண்டிய சொன்னீங்க வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொன்னா தானே நீ. சரி நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்து வராண்டா.
ஐ சுவாசியா பக்கவா நானும் வாரமக்கா. என் மோவனுக்கு கல்யாணம் எடுக்கணும்னு ரெண்டு வருஷமா பேசிட்டு இருக்கேன். தட்டி தட்டி போகுதுக்கா, நானும் வந்து பாக்கேன்.
ஏடி பச்சை பிள்ளைக்கு கல்யாணம் எடுக்கணும் தட்டி பாவம் கொட்டி போட்டி இருந்துச்சு. குழந்தை பிள்ளைக்கு கல்யாணம் எடுக்க சுவாசியம் பார்க்க வரான். வேணா சும்மா வேணா வா, சுவாசியம் பார்க்கலாம், சுவாசியம் வா போவோம்.
உங்களால ஆச்சு. நான் ஒண்ணு சொல்லி நீங்க ஒண்ணு சொல்லி மாறி மாறி.
நான் இல்லை நினைச்சுக்கணும், நீ ரெண்டு ஓமாண்ண இவ்வளோலாம் வந்து சிரட்டி இருந்து அவ்வளோ பாடம் பேசிக்கிட்டு கடை பாடுவான்.
ஏக்கா ஏச்சி வாங்க.
வாரம் வாரம் போ போ. இவ ஒருத்தி
எடே மஞ்சு குஞ்சு, அந்த சுனிதா பிள்ளைட்ட அமைதியா இருக்கணும். சேட்டை பண்ணுனவே அம்மா கம்பெடுத்து அடிப்பேன். தெருவுக்கு தெரு ரெண்டு மூணு வீடு இருந்து பிள்ளைகளோட மாத்தி மாத்தி தூக்கையினால சமாளிச்சு கொண்டு போறேன். இல்லைன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் எனக்கு.
வள்ளி நிக்கா ஆச்சி, கூட்டிட்டு போவோமா?
ஒரு வாயை முடிச்சு போமா இல்லை ஒன்னே அவளை கூட்டிட்டு போக கூடாது இருக்கா. கூட வந்து இருந்துக்கிட்டு வள்ளியை கூப்பிட்டுட்டா வள்ளிக்கு மாப்பிள்ளை கூப்பிட்டேன் போட்டு சுவாலியை வச்சுட்டு.
யாச்சி பத்திராளிக்கா கீதா எல்லாரும் எங்க போறிய? வெளியே வந்த நானும் வாரேன்.
அவளும் வாராளாச்சி.
இந்த கீதாவது மானமா எங்க போறியோ வரட்டுமான்னு கேட்டா அவளை வரி எங்க போறோம்னே தெரியாம வாரேங்க. இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன டீ செய்ய போறோம்? வாங்க எல்லாரும் படையெடுத்து போய் தோசைக்காரனுக்கு தலையில அள்ளி தட்டிட்டு வருவோம். வாங்க டீ.
மக்கா சுனிதா, இந்த நான் வெளியில போயிட்டு வரேன், பிள்ளைய கொஞ்சம் பாத்துக்கோ மக்கா, இப்ப வந்துருதே. எங்க ஆச்சி போறியோ? சரி எங்க போனா என்ன, வாங்க எல்லாரும் போவோம்.
இதுக்குதான் என்ன கூப்பிட்டியா? இதுக்கு எதுக்கு கூப்பிட்ட? நீ அவளை பார்க்கணும், நீ பார்க்க வேண்டியதல்ல, என்ன எதுக்குல கூப்பிட்ட? அவளோ மூஞ்சும். ஏட்டி நீயும் எனக்கு ஃப்ரெண்டு தானே டி, நீயும் வேணும் அவளும் வேணும். அப்ப நான் என்ன டீ செய்வேன்? நீ பேசாம இரு, அவ நல்ல பிள்ளை, அதுக்காண்டி தான் உன்னை கூப்பிட்டேன். அவ பேசுறத பாருட்டி, அவ நல்ல பிள்ளைன்னு உன்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி தான் கூப்பிட்டேன். நீ கொஞ்சம் சும்மா இரு, நான் பேசுறத கேளு.
சுருதி, ஊதா, ரெண்டு பேரும் சண்டை போடாதியோட்டி. எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி. இப்படி சண்டை போட்டா எனக்கு மனசே தாங்காதுட்டி. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காண்டி தான் இன்னைக்கு கூட்டிட்டு வந்தேன். டேய் செவிட்ட பேத்துருவேன். நீ பேசிக்கினா பேசிக்கலன்னா போலாங்க தள்ளி. இறங்கி போயிருவேன் பத்துக்க மகேஷ். பாசமா பைக்ல வா ஊர் சுத்த போவோம்னு சொல்லும் போதே நான் புரிஞ்சேன் இந்த மாதிரி ஏதாவது கோர்த்து விடுவேன்னு. அவ யாருல? அவள்கிட்ட எதுக்கு நான் பேசணும்? இங்க பாரு மகேஷ், நீ கூப்பிட்டேன்னா வந்தவ மரியாதையே இல்லாம பேசுறா பாரு. ஊதா ஊதா சண்டை போட வச்சிடாதட்டி ஊதா. எட்டி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டி கூட்டிட்டு வந்தேன் ஊதா. தயவு செஞ்சு சண்டையை மட்டும் போட்டு இழுத்து விட்டுறாதே டி, ப்ளீஸ் டி. ஆமா மகேஷ், உங்க ரெண்டு பேருக்கு நான் தான் சண்டையை மூட்டி விடுவேன். நல்லா சொல்லுதியா நீ? தயவு செஞ்சு என்னை இறக்கி விட்டுரு, நான் போயிருவேன். நீயே என்ன கூட்டிட்டு வருவியா? கடைசியில உங்க ரெண்டு பேருக்கு நான் சண்டையை மூட்டி விட்டேன்னு பேரு வேற எனக்கு. அப்படி சொல்லல, ஏட்டி ரெண்டு பேரையும் சேர்த்து ஏட்டி ஏன் மட்டும் இப்படி செய்தியோ? ஏட்டி ஒரு ஆம்பளை பையனுக்கு ஒரு ஒரு லவ்வர் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறது தப்பாட்டி. ஏன் மட்டும் ரெண்டு பேரும் இப்படி பண்ணுதியோ? ரெண்டு பேரும் எனக்கு முக்கியம் தானே ரெண்டு பேரையும் பேசுறதுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஏன் மட்டும் இப்படி சண்டை போடுதியோ? நான் யார்ட்டையும் சண்டை போடல மகேஷ், எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான். பாவம் போல பேசுதாட்டி சுருதி. யாமட்டி ஊதா அவள்கிட்ட பேச மாட்டேங்க. அந்த பிள்ளை நல்ல பிள்ளைட்டி. சுருதி போனாங்க, தள்ளி போனாங்க இறங்கிட்டு. மூஞ்சி மோரைய பாரு. நீ கூப்பிட்டுன்னு வந்த பாரு. எங்க அம்மா அப்பமே சொன்ன அந்த பையன் கூட சேராத, ஒண்ணு வாங்கி ஆகாத பையன்னு. போனாங்க தள்ளி. ஐயோ ஊதா, ஊதா என்ன எட்டி சாடிட்டு ஓடுதா? ஊதா எதுக்கு மகேஷ் அவகிட்டலாம் போய் நீ விழுந்துட்டு இருக்க? அவெல்லாம் ஒரு ஆளு. இங்கேரு மகேஷ், அவ்வளவுதான் மரியாதை. சும்மா இருட்டி ஊதா இவள. என்ன சொன்ன? ஊதா என்ன சொன்ன மகேஷ் நீ இப்போ? அப்ப உனக்கு மனசுல ஒரு துளியில கூட சுருதி இல்ல. எல்லா இடமும் ஊதா ஊதா ஊதா. நீ ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணுன்னு சொல்லும் போதே நான் சமாளிச்சுக்கிட்டேன். இப்ப நீ என்ன என்ன சொல்லுத? என் பேரு கூட உன் வாயில வர மாட்டேங்குது. அவ்வளவு தூரத்துக்கு ஆயி போச்சு, அப்படிதானே? ஐயோ அப்படி இல்லடி சுருதி. ஊதானா அவ கோவத்துல போனல, அதனால அப்படி கூப்பிட்டேன். கடைசியா சொல்லுதே மகேஷ், ஒண்ணு லவ்வர்னு நான் இருக்கணும், இல்ல கேர்ள் பெஸ்டின்னு அவ உன் கூட இருக்கணும். ரெண்டு பேரையும் நீ வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதுக்கு இல்ல. என்ன முடிவு எடுக்கணுமோ நீ எடு, நான் போறேன். சோ சுரு சுரு சுரு.
எட்டி சோசியக்காரன் தான் இருக்காரு, வாட்டி போய் என்னன்னு கேட்போம்.
எனக்கு கேளுங்கச்சி முதல்ல.
இருட்டி நாம அதை டெய்லியில் பார்த்துட்டு மவுச்சக்கி ஐயா எனக்கு வரங்க மேல.
யாராவது ஒருத்தர் பாருங்க, அடுத்து என் ராசமலைக்கு பார்க்கணும். அவருக்கு கொஞ்சம் ஒரு கிருதி வேலை ஓடுவோன்னு நினைக்கேன். ஆளு சரியே கிடையாது. எல்லாரும் பாப்போம், பேசாம இருங்க.
வாங்கம்மா, வந்து உட்காருங்கம்மா.